ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு ஃபிஷ்ஷில் ஒரு பத்தியக்கறி செய்ய போகிறேன். பத்தியக்கறி பல மாதிரி செய்யலாம். நான் ஒரு வித்தியாசமான முறையில் இன்றைக்கு செய்ய போகிறேன். இப்போ செய்முறையை பார்ப்போம். நான் இன்றைக்கு வாவல் மீன் ஒன்று எடுத்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன். நான் இன்றைக்கு வாவல் மீன்லாம் பத்தியக்கறி செய்ய போகிறேன். இப்போ குழம்புக்குரிய மசாலா ரெடி பண்ண போகிறேன். முதல்ல காஞ்ச தேங்காய் துருவல் கொஞ்சம் எடுத்து வறுத்தெடுக்க போகிறேன். இது நல்லா வறுபட்டுட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இப்போ சின்ன சீரகம் கொஞ்சமும் மிளகு கொஞ்சமும் வறுத்தெடுக்க போகிறேன். இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டுட்டு இதோட கொஞ்சம் மல்லித்தூள், காரத்துக்கேற்ப கொஞ்சம் சில்லி பவுடர், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் வெங்காயம், தேவைக்களவான உப்பு, இதோட கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்செடுக்க போகிறேன். இப்போ இது ரெடி ஆகிட்டுது. வேறொரு சட்டிக்கு மாற்றி எடுக்க போகிறேன். இதோட தேவையான அளவு புளித்தண்ணி சேர்க்குறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்ச மீன் துண்டுகளை இதோட சேர்க்க போகிறேன். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சு கொதிக்க விட போகிறேன். இப்போ இது நல்லா கொதித்து அவிஞ்சி வருது. அடிக்கடி மிக்ஸ் பண்ணி விடுறேன். இப்போ நான் இதோட உள்ளி கொஞ்சம் இடித்து சேர்க்க போகிறேன்.
இப்போ சுவையான Pathiya kulambu ready. செய்முறை பிடிச்சிருந்தால் நீங்களும் இப்படி ஒரு முறை செய்து பாருங்கள், நல்ல சுவையாக இருக்கும். மறக்காமல் ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, லைக் பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோவில் சந்திப்போம். நன்றி.